Morning my dear friends. என் பேர் கே கீர்த்தி. நான் அரசு கண்டிகையில் இருக்க அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதை பேர் வந்து பொம்மியின் பொம்மை. ஒரு பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் தெருவில் பொம்மை வண்டி போகிறத ப பார்க்குறா. அவளுக்கு வந்து பொம்மைனா ரொம்பவே பிடிக்கும். அவள் வந்து திடீர்னு அதை பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்டே போயிட்டு, அம்மா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதம் கூலி வந்த உடனே உனக்கு வாங்கி தரேம்மா அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற அவங்க வீட்டு வயலை கூட்டிகிட்டு போயிட்டு களிமண் எடுத்து அதில் ஒரு பொம்மை செஞ்சு தராங்க. அதுக்கப்புறம் அவள் அவங்க அப்பா கிட்டே போகிறா. அப்பா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. அவங்க அப்பா வந்து இந்த பனை மரம் நொங்கு எல்லாம் வெட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவள் அங்கே போயிட்டு அப்பா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்டோடனே அவங்க அப்பா சொல்கிறாங்க, இந்த மாதம் கூலி வந்த உடனே நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஒரு நொங்கு வண் நொங்கு எடுத்து அதை வெட்டி நொங்கு வண்டி செஞ்சு தராங்க. அவள் அதையும் வாங்கிக்கிறா. நான் இதை வச்சு இப்போதைக்கு விளையாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவள் அவங்க அண்ணன்கிட்ட போகிறா. அண்ணன்கிட்ட போனோடனே அண்ணா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. அவங்க அண்ணன் சொல்கிறாங்க, நான் பெரிய பையன் ஒன் பெரிய பையன் ஆன உடனே உனக்கு வாங்கி தரேன் அப்படின்ட்டு இது பனை ஓலையை எடுத்து இது செஞ்சு தராங்க, காத்தாடி செஞ்சு தராங்க. அவள் அதையும் வாங்கிக்கிறா. நான் பெரிய பையன் ஆனோடனே உனக்கு வாங்கி தரேன், இப்போதைக்கு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவள் அவங்க பாட்டிக்கிட்ட போகிறா. இந்த மா கேட்குறா, எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. இந்த மாதம் பென்ஷன் பணம் வந்த உடனே நான் உனக்கு கன்ஃபார்ம் வாங்கி தரேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி பூவரசு மலை இலை பூவரசு மரம் இலையிலேருந்து ஒரு பீப்பி செஞ்சு கொடுக்குறாங்க. அவள் ஊதி பார்க்குறா, அதில் ந நல்லா சவுண்டு வருது. அவள் அதை வாங்கிட்டு மகிழ்ச்சியான உடனே அவங்க பாட்டிக்கிட்ட சொல்கிறா, கன்ஃபார்ம் உங்களுக்கு பென்ஷன் பணம் வந்த உடனே எனக்கு வாங்கி தருவீங்கல்ல, என்னை ஏமாற்ற மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறா. நான் ஏமாற்ற மாட்டேன், கன்ஃபார்ம் உனக்கு வாங்கி தரேன், இப்போதைக்கு இதை வச்சு விளையாடுன்ட்டு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க மாமா கிட்ட போகிறா. மாமா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. அவங்க மாமா சொல்கிறாங்க, எனக்கு கம்பெனியில் காசு வந்த உடனே உனக்கு வாங்கி தரேன் அப்படின்றாங்க அவங்க மாமா. அதுக்கப்புறம் அவ அவங்க மாமா வந்து அவங்க வீட்டில் இருக்கிற தென்னை ஓலையில் ஒரு கிளி செஞ்சு தராங்க அவளுக்கு. அவள் அதை வச்சு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவங்க மாமா சொல்கிறாங்க, நான் உனக்கு மறக்காமல் வாங்கி தரேன், இப்போதைக்கு இதை வச்சு விளையாடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க தாத்தா கிட்ட போகிறா. தாத்தா கிட்ட கேட்குறா, தாத்தா எனக்கு பொம்மை வேணும்னு கேட்குறா. அதுக்கு அவங்க தாத்தா சொல்கிறாங்க, எனக்கு இந்த வருஷத்தோ போன வருஷத்தோட கூலி வரட்டும் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க தாத்தா வந்து இது ஓலை தென்னை ஓலையில் ஒரு க கை கடிகாரம் செஞ்சு தராங்க. அதை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த தென் அந்த கை கடிகாரத்தை வச்சு ஸ்கூலுக்கெல்லாம் போய் விளையாண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் பொம்மி கையில் நிறைய பொம்மி கையில் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்தா. அதில் ஒரு மேளம் செய்கிற மாதிரி, மேளம் தட்டுற மாதிரி ஒரு இது செஞ்சா. அதில் அவ அதுக்கப்புறம் அவள் கையில் நிறைய பொம்மைகள் இருந்தது. அதை பார்த்து அவள் ரொம்ப சஞ்சோ சந்தோஷம் பட்டா. அவங்க எல்லார் வீ அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் காசு வந்த உடனே அவங்க எல்லாரும் பொம்மை வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சு சந்தோஷமாக விளாண்டா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா thank you.